நமகாம் சிதகண்டாய நமகாம் சிவப்பிரியாய நமகாம் உக்ராய நமகாம் கபாலினே நமகாம் காமாரய நமகாம் அந்தகாசுரசுதனாய நமகாம் கங்காதராய நமக. தசாங்கம் மங்களோபேதம் ஜகந்தம் ச மனோகராம் ஆக்ரே சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருச்சதாம் நாளிகேர கண்டத்வய சகல பலவர்க்க மகானி. ஓம் ஸ்ரீ சத்யபான ஒன்று பதினெட்டாம் படிவாளும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளம் பொன்னம்பலவாசன் மோகினி சுதன் ஹரிகர சுதரானந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமி சரணமையப்பா, சாமி சரணம். ஒரு வானம் மட்டும் வை, ஒன்று அப்புறம் வை, ஒன்று மட்டும் வை, ஒன்று மட்டும் வை, ஒன்று இறங்கணும்னு வைக்கணும், இன்னொன்று இறங்கணும்னு வைப்பா. ஒவ்வொருத்தரா வாங்க, எந்த சாமியும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மெதுவாக ஒவ்வொருத்தரா வாங்க. குருசாமி போகிற வரைக்கும் யாரும் இறங்க வேணாம், தயவு செய்து. சாமி அங்க வழி விட்டுருங்க. ஆண்டு ஆண்டவங்களுக்கு பலம் போடுவாங்க, இறங்கிங்க இறங்கிங்க, மக்கள்கிட்ட இறங்கி. மாமா இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க, சாமி வந்துருங்க, இங்க பலம் போடுவாங்க. சாமி சரணம். எல்லாரும் ஐயப்பனை வேண்டிக்கிங்க, எல்லாரும் ஐயப்பனை வேண்டிக்கிங்க. சாமி சரணம் சொல்லுங்க, எல்லாரும் ஐயப்பனை வேண்டிக்கிங்க. யாரும் ஆணுங்களை மறக்காதீங்க. வெளியே வீடு யாரும் வெளியே வந்தாருங்க, மறக்காத சொல்றல, அங்க பலம் வரணும். சாமி சரணம். சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. பின்னாடி எல்லாம் பார்க்கணும், ஓட்டிப்பாங்க, பின்னாடி பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும், ஓட்டிப்பாங்க. சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமி சரணம். இந்த ஸ்பீக்கர் இருக்கவங்க அங்கேயே இருங்க, இருக்கலாம், நீங்க இறங்கிக்கலாம், அப்படியே வெயிட் பண்ணுங்க. அங்க கொஞ்சம் கூட்டம் குறையட்டும், இந்த வழியா போய்க்கலாம். தயவு செய்து முண்டி அடிக்காதீங்க, அந்த பக்கம் யார் இருந்தாலும் முண்டி அடிக்காதீங்க. சாமி கொஞ்சம் உள்ள தள்ளிடுங்க. சாமியே சரணம் ஐயப்பா, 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 சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. இப்பொழுது கருப்பனுக்கு காவல் கொடுக்கப்படுகிறது. கருப்பு சாமிக்கு படி கருப்பனுக்கு, பதினெட்டாம் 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 படி. மல்லிகைப்பூ கொடுங்க, மல்லிகைப்பூ கொடுங்கப்பா.
ஏய் சாமி உடைய முருகா, குருசாமி உடைய முருகா, குருசாமி முன்னாடி உடையா, குருசாமி போய் சொல்லும். அவர் கையை பிடிச்சுக்க. சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. கையை பிடிச்சுக்கப்பா, கையை பிடிச்சுக்கோங்க. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. சாமி அனைத்து ஒரு குருசாமியை கேட்டுக்கிறேன், தயவு பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவங்க போற வரைக்கும் விட்டுருங்க. சாமி சரணம், சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே எழுந்தா கை கொடுப்பா. பழம் போடுறாங்க வைங்க. சாமியே சரணம் ஐயப்பா, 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 சாமியே சரணம் ஐயப்பா. சாமி ஒவ்வொருத்தரும் வாங்க, ஒவ்வொருத்தரும் சாமி சரணம். ஒவ்வொருத்தரும் இருங்க, ஒவ்வொருத்தரும் இருங்க, ஒவ்வொருத்தரும் இறங்க. முத்துராஜ் விடு, ஒவ்வொருத்தரும் இறங்கட்டும். முத்துராஜ் இறங்க விடு, இறங்க விடு, இறங்க விடு, ஒவ்வொருத்தரும் இறங்க விடு. சாமி சாமி சரணம், சாமியே அப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. இங்கே வந்துருங்க, முன்னாடி வந்துரு. சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. நிக்கணும், விட்டு விட்டு பாட்டு போங்க சாமி. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. யார் கீழே துணி, கீழே யாரு கீழே இருக்க துணி எடுத்து. சாமி சரணம். சாமி நம்ம ஊருக்கார சாமி அன்னதானத்தை போய் பாருங்க. நம்ம ஊர் பெண்கள் அங்கே அன்னதானத்தை கொஞ்சம் கவனிச்சுடுங்க. சாமி தள்ளாதீங்க, சாமி தள்ளாதீங்க. மாமா நின்று மாமா அங்கே நின்னுங்க, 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 நிற்கிறேன். ஏ மா நம்ம மாமா தான்டா, நம்ம மாமா நின்று நின்று நில்லுங்க. சாமியே சரணமையா. மாமா குறுக்க விடாத, குறுக்க விடாத, குறுக்க விடாத. வரட்டும், லைன்ல வரட்டும், லைன்ல வரட்டும். இறக்கு விடு. கூட்டு குறையிட்டேன். போட்டு போட்டு வெளியே விடியா.
சாமி சரணம். சாமி சமையல்கார சாமி, அங்கே என்ன வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. அரிசி வேணா பத்திரம் போட்டுக்கங்க. வேணும் எதிர்பார்க்க வேணாம், சாப்பாடு போட்டுக்கோங்க. சாமி நம்ம ஊர் சாமிங்க, பெண்கள் சாமிங்களாம் கொஞ்சம் அந்த அண்ணானத்தை போய் கவனிச்சிருங்க. எல்லா சாமி சாப்பிடுவாங்க. அங்கே போங்க சாமி, தயவு செய்து போங்க சாமி. அனைத்து ஐயப்ப பக்தர்களையும் அர்ச்சனம்பட்டி ஐயப்ப பக்தர்கள் சார்பாகவும்.